Hi friends, உளுந்து வடை எவ்வளோ சூப்பராக செய்யலான்னு பாருங்கள். நான் ரெண்டு மணி நேரம் வந்து இரநூறு கிராம் உளுந்து எடுத்து ஊற வச்சுருக்கேன். இப்போ கிரைண்டரில் தண்ணியே இல்லாமல் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ வந்து மாவு வந்து எப்படி அரைக்க போகிறேன்னா, தண்ணி ஊற்றாமல் ஐஸ் கட்டி ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்து தான் அரைக்க போகிறேன். அப்பப்போ வந்து ஓப்பன் பண்ணி நல்லா சைட்லாம் எடுத்து விட்டுட்டு நல்லா மசிகிற அளவுக்கு நம்ம வந்து அரைச்சி எடுத்துப்போம். மாவு வந்து நல்லா கெட்டியாக இருக்கணும், நல்லா இருக்கணும். அப்பப்போ வந்து ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்துக்குங்க, தண்ணியாக இருக்கக்கூடாது மாவு. நல்லா எவ்வளோ தூரத்துக்கு கெட்டியாக அரைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து எண்ணெய் குடிக்காது, சாஃப்ட்னஸும் நல்லாயிருக்கும். நான் இப்போ ஒரு சின்ன பெரிய வெங்காயமாக எடுத்திருக்கேன். அதை வந்து சாப்பரில் சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இதை வந்து இப்போ நல்லா ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துப்போம் நம்ம. பாருங்கள், நல்லா மசிஞ்சு வந்துருக்கு பாருங்களேன். நல்லா திரண்டு வரணும். மாவை நீங்கள் கையில் எடுக்கும்போது நல்லா பந்து போல் உருட்டுற மாதிரி அந்த இதுக்கு இருந்ததுனா தான் வடை வந்து நல்லா சாஃப்டாக வரும். பாருங்களேன் எப்படி நிற்குது பாருங்களேன். இந்த மாதிரி இருக்கணும் மாவு. இந்த மாதிரி மாவை அரைச்சி அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துட்டு இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம வந்து ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுங்க. பாருங்களேன், மாவு பிசையும் போதே உங்களுக்கு தெரியுதா தண்ணி இல்லாமல் எவ்வளோ கெட்டியாக நல்லா பந்து போல் இருக்குன்னு. இப்போ ஒரு எண்ணெய் சட்டியில் எண்ணெய் நல்லா காய்ஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து வடை வந்து தட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ பெரிய வடையாக எவ்வளோ மொத்தமாக தட்டினாலும் இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு சாஃப்ட்னஸ் அப்படியே இருக்கும், எண்ணெயும் குடிக்காது. இது மாதிரி கோல்டன் ப்ரௌனாக எடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. பாருங்களேன், நல்லா பெரிய வடையாக தான் நான் சுட்டிருக்கேன் பாருங்கள்.